கிறிஸ்துமஸ்னாலே கிறிஸ்துமஸ் தாத்தா தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த சாண்டா கிளாஸ் எனப்படும் கிறிஸ்துமஸ் தாத்தா யாரு? கிறிஸ்துவத்துக்கும் இந்த தாத்தாவுக்கும் என்ன சம்பந்தம்? சாண்டா கிளாஸ் நிஜமாவே பைபிள்ல இடம் பெற்றிருக்காரா? இதைத்தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, பார்க்குறவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்க ஜெயரஸ். நம்ம கிறிஸ்துமஸ் தாத்தாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போக வேண்டிய காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. இந்த காலத்துல வாழ்ந்த புனிதர் நிக்கோலஸை தான் சாண்டா கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அழைக்கிறாங்க. இவருடைய இறப்பிற்கு பிறகுதான் இந்த பேரை இவருக்கு வைக்கிறாங்க. என்ன காரணம், எதற்காக இவருடைய பேரை சாண்டா கிளாஸ்னு மாத்துறாங்க அப்படின்றத தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். கிபி 4ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த இந்த புனிதர் நிக்கோலஸ் அவருடைய காலகட்டத்துல கிறிஸ்தவர்கள் அநேகர் விபச்சாரத்துல ஈடுபட்டதாகவும் கிறிஸ்துவத்திலிருந்து வழி தப்பி போகக்கூடிய காலகட்டமாகவும் அது பார்க்கப்பட்டது. இந்த நேரத்துல தான் இந்த நிக்கோலஸ், செயின்ட் நிக்கோலஸ் எனப்படுபவர், அவர் விபச்சாரத்திலிருந்து கிறிஸ்தவர்களை மீட்டெடுக்கும்படிக்கு அவர் விபச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பரிசுகளை அவர் கொடுக்கிறாரு. தன்னால முடிஞ்ச பரிசுகளை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை இவர் உயர்த்த நினைக்கிறாரு. இதனாலேயே பல விபச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தவங்க எல்லாரும் அவங்களுடைய அந்த ஏழ்மை நிலை மாறும்போது அவங்க விபச்சாரத்திலிருந்து வெளியில வந்து கிறிஸ்துவத்துல நடக்கிறதுக்கு அது பெரிதும் உதவியா இருந்திருக்கு. இப்படி வாழ்ந்த புனிதர் செயின்ட் நிக்கோலஸோட வாழ்க்கை ஒரு நாள் முடியுது. அவருடைய கல்லறையை தேடி வரக்கூடிய ஜனங்கள் கையில எல்லாமே கிஃப்ட்ஸோட வர்றாங்க. அவருடைய கல்லறையில இவர் பிள்ளைகளுக்கு கொடுத்த கிஃப்ட்ஸை போலவே மக்கள் இவருக்கு கிஃப்ட்ஸை கொண்டு வந்து இவருடைய கல்லறைகளை அலங்கரிக்கிறாங்க. இப்படித்தான் சாண்டா கிளாஸ் இந்த உலகிற்கு அறிமுகமாகி பிரபலமானார். செயின்ட் நிக்கோலஸ், அதாவது புனிதர் நிக்கோலஸ் ஆரம்ப காலகட்டத்திலேயே சாண்டா கிளாஸ் அப்படின்னு அழைக்கப்படல. இவர் ஆரம்பத்துல சின்டர் கிளாஸ் அப்படின்னு சொல்லி தான் பேரிட்டு அழைக்கப்பட்டிருக்காரு. ஒரு காலகட்டத்தில், அதாவது குறிப்பிட்டு 1882ன்னு சொல்லலாம், அந்த வருஷத்துல இவரை சாண்டா கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இவரை பிரபலப்படுத்துறாங்க. மேலும் இவரை அறிமுகப்படுத்தி பிரபலப்படுத்தினதுக்கு இன்னொரு ஆள் ரொம்பவே முக்கியமானவராக சொல்லப்படுறாங்க. அவரோட பேர் தாமஸ் ஹால்ட். தாமஸ் ஹால்ட் வந்து ஒரு கார்ட்டூனிஸ்ட். அவர் இந்த நியூஸ் சேனல்ல அந்த அரசியல் சம்பந்தப்பட்டு படங்களை வரைவாங்கல்ல, கார்ட்டூன்ஸ், அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருந்தவர். இவர் சாண்டா கிளாஸை ஒரு படமா வரைஞ்சு அவர் ஒரு பாடலையும் வெளியிடுறாரு. சாண்டா கிளாஸ் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலையும் இவர் வெளியிடுறாரு. அந்த பாடல் பயங்கர வைரல் ஆகுது. அதன் மூலியமாகவே செயின்ட் நிக்கோலஸ் எனப்பட்டவர் சாண்டா கிளாஸாகவும் கிறிஸ்துமஸ் தாத்தாவாகவும் பிரபலமாகிறார் இந்த உலகெங்கும். அதற்கப்புறமா நிறைய பேர் சாண்டா கிளாஸ் போல ட்ரெஸ் போட்டு ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் கிஃப்ட்ஸ் வாங்கி அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு இருந்தாங்க. இதுதான் சாண்டா கிளாஸ் உருவான வரலாறு. சாண்டா கிளாஸ் பத்தி பொய்யான தகவல்களும் பரவிய வண்ணமே இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் கிளியர் பண்ண வேண்டியது இருக்கு. சாண்டா கிளாஸ் ஏதோ வானத்திலிருந்து பறந்து வர்ற ஏதோ தேவதூதன் போலையும் கடவுள் போலையும் சில இடங்கள்ல சித்தரிக்கப்படுறாரு. அது உண்மை கிடையாது. இதை முதல் சிறு பிள்ளைகளுக்கு நம்ம தெளிவா எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கு. சாண்டா கிளாஸ் போல உண்மையான குணம் நம்மளுக்கு இருக்கணும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கணும். அதை சொல்லாத வண்ணம் ரகசியமாக நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற அந்த குணத்தை தான் சிறு பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி நம்ம வளர்க்கணுமே தவிர சாண்டா கிளாஸை ஏதோ ஒரு கடவுள் போல நம்ம சித்தரிச்சு காட்டக்கூடாது. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பதிவில் உங்க எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். Until then, bye from you jairus. Thank you.